அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவில் இருக்க டாப் 10 பணக்கார கோயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்தியாவில் இருக்க பல புகழ்பெற்ற கோயிலில் தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து வழிபட்டு செல்கிறாங்க. பக்தர்கள் அளிக்கும் காணிக்கை, அதிகப்படியான பக்தர்கள் வருகை ஆகியவற்றால் இந்த கோயிலுக்கு அதிக வருமானம் வந்து கொண்டிருக்கிறது. இதில் பல கோயிலோட சொத்து மதிப்பு என்னன்னு இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது. இந்த கோயில்களில் இருக்கிற ரகசிய அறைகள் பல ஆண்டு காலமாக திறக்கப்படாமல் இருக்கிறதுனால அதில் சேர்த்து வைக்கப்பட்டுக்கிற தங்கம், வெள்ளி, வைரங்களோட மதிப்பு கண்டறியப்படாமலே இருக்குது. இந்த லிஸ்ட்டில் முதல் இடத்துல எந்த கோயில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பத்மநாப சுவாமி கோயில், கேரளா. இந்தியாவில் இருக்கிற பணக்கார கோயில்கள் பட்டியலில் முதல் இடத்துல கேரளாவில் இருக்கிற பத்மநாப சுவாமி கோயில் இருக்குது. இந்தியா மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கிற பணக்கார கோயிலில் இதுவும் ஒன்று. இந்த கோயிலோட மொத்த சொத்து மதிப்பு ஏறக்குறைய 1 லட்சம் கோடிக்கு மேலே இருக்கலாம்னு சொல்லப்படுது. 2011ஆம் ஆண்டில் திறக்கப்பட்ட ரகசிய அறை 7லேருந்து எடுக்கப்பட்ட தங்கத்தோட மதிப்பு தான் இது. இது வரைக்கும் பி அறை திறக்கப்படவே இல்லை. ரெண்டாவது இடத்துல எந்த கோயில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி ஏழுமலையான் கோயில், ஆந்திரா. ஆந்திராவில் இருக்கிற புகழ்பெற்ற திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு தினமும் 80,000 பக்தர்களுக்கு மேலே வந்து செல்கிறாங்க. தினமும் அதிகமான பக்தர்கள் வந்து செல்லும் கோயிலாகவும் இருக்குது. இக்கோயிலுக்கு தினமும் உண்டியல் காணிக்கையாக மட்டும் ரூபாய் 4.5 கோடி கிடைக்குது. இந்த கோயிலோட சொத்து மதிப்பு சுமார் 2.5 லட்சம் கோடிக்கு மேலே இருக்குன்னு சொல்லப்படுது. மூன்றாவது இடத்துல எந்த கோயில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சித்தி விநாயகர் மந்திர், மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராவில் இருக்கிற சித்தி விநாயகர் கோயில் இந்தியாவில் இருக்க பணக்கார கோயிலில் ஒன்று. மிகவும் புகழ்பெற்று இருக்கிற இந்த கோயிலோட சொத்து மதிப்பு சுமார் 90,000 கோடிக்கு மேலே இருக்குன்னு சொல்லப்படுது. தங்கம், தங்க சிலைகள், வெள்ளி, வைரம் உள்ளிட்ட பொருட்கள் இதில் அடங்கும். இந்த லிஸ்ட்டில் நாலாவதாக இருக்க கோயில் எதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். உலக புகழ்பெற்ற மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு தினமும் 20,000க்கு அதிகமான பக்தர்கள் வந்து சுவாமி தரிசனம் செய்கிறாங்க. இந்தியாவில் இருக்கிற பணக்கார கோயிலில் ஒன்றான இந்த கோயிலுக்கு வருடத்திற்கு 6 கோடிக்கு மேலே வருமானம் வருது. இந்த கோயிலில் 2 தங்கத்தேர்கள் இருக்குது. இந்த லிஸ்ட்டில் அஞ்சாவது இடத்தை பிடிச்சிருக்க கோயில் எதுன்னு பார்த்தீங்கன்னா சோம்நாத் மந்திர், குஜராத். இந்தியாவில் பணக்கார கோயிலில் ஒன்றா இருக்கிற குஜராத் சோம்நாத் மந்திர் 12 ஜோதிர்லிங்கத்தில் ஒன்று. இந்த கோயிலோட சொத்து மதிப்பு சுமார் 900 கோடி இருக்குன்னு சொல்லப்படுது. ஆறாவது இடத்துல இருக்க கோயில் எதுன்னு பார்த்தீங்கன்னா சபரிமலை ஐயப்பன் கோயில், கேரளா. வருஷத்துக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்லும் கோயிலாக இருக்கிற சபரிமலை ஐயப்பன் கோயில் வருடத்தில் குறிப்பிட்ட நாட்கள் மட்டுமே திறந்திருக்குது. ஆண்கள் மட்டுமே செல்ல அனுமதி இருக்கிற இந்த கோயிலுக்கு மண்டல பூஜை சீசனில் மட்டும் ரூபாய் 230 கோடி வருமானம் கிடைக்குது. ஏழாவது இடத்துல எந்த கோயில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பூரி ஜெகநாதர் கோயில், ஒடிசா. இந்தியாவில் புகழ்பெற்ற கோயிலில் ஒன்றா இருக்கிற பூரி ஜெகநாதர் கோயிலுக்கு தினமும் சராசரியாக 30,000க்கு அதிகமான பக்தர்கள் வந்து செல்கிறாங்க. இந்த கோயிலோட சொத்து மதிப்பு ரூபாய் 150 கோடி என சொல்லப்படுது. ஆனால் இந்த கோயிலில் இருக்கிற 7 அறைகளில் 2 அறைகள் மட்டுமே திறந்து தணிக்கை செய்யப்பட்டிருக்கு. மற்ற அறைகள் பல வருஷமாக திறக்காமலே இருக்குது. இதில் தான் பக்தர்கள் காணிக்கையாக அளிக்கிற தங்கம், வெள்ளி நகைகள் சேமித்து வைக்கிறதா சொல்லப்படுது. அடுத்த இடத்துல எந்த கோயில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஷீரடி சாய்பாபா மந்திர், மகாராஷ்டிரா.
உலகில் வருடம் முழுவதும் அதிகமான பக்தர்கள் வந்து செல்லும் கோயிலில் ஒன்றா ஷீரடி சாய்பாபா கோயில் இருக்குது. இத்தாலி நாட்டு மார்பிலான பளிங்கு கல்லால் செய்யப்பட்ட சாய்பாபாவின் சிலை பல லட்ச பக்தர்களை ஈர்த்து வருது. இந்த கோயிலோட சொத்து மதிப்பு சுமார் 2000 கோடி இருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக 9வது இடத்துல எந்த கோயில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாதா வைஷ்ணவி தேவி கோயில், ஜம்மு. அதிகமான பக்தர்கள் வந்து செல்லும் கோயிலாகவும் அதிக சொத்து மதிப்பு கொண்ட கோயிலில் ஒன்றாகவும் காஷ்மீர் மாதா வைஷ்ணவி தேவி கோயில் திகழுது. இந்த கோயிலுக்கு வருஷத்துக்கு 500 கோடி வருமானம் வருது. 51 சக்தி பீடங்களில் ஒன்றாக இருக்கிற அந்த குகை கோயிலுக்கு பக்தர்கள் காணிக்கையாக அளித்த தங்கத்தின் மதிப்பு மட்டும் 1.2 டன்னுக்கு மேலே இருக்குன்னு சொல்லப்படுது. இந்த லிஸ்ட்டில் கடைசியாக இருக்க கோயில் எதுன்னு பார்த்தீங்கன்னா காசி விஸ்வநாதர் கோயில், வாரணாசி. இந்தியாவில் இருக்க புண்ணிய தலத்தோட தலைமை இடமா இருக்குது காசி விஸ்வநாதர் கோயில். 2 தங்கத்தாலான கோபுரங்களை கொண்ட இந்த கோயிலுக்கு தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வராங்க. 12 ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றாக இருக்கும் இந்த கோயிலுக்கு வருஷத்துக்கு 4லேருந்து 5 கோடி வருமானம் கிடைக்கிறதா சொல்லப்படுது. இந்த வீடியோவில் இந்தியாவில் இருக்க டாப் 10 பணக்கார கோயில்களை பற்றி பார்த்தோம். இந்த மாதிரி மேலும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.